இந்த ஒத்த காயை வச்சு நம்மளுக்கான மொத்த பிரச்சனையை தீர்த்துக்க முடியும். குறிப்பாக இரத்த விருத்தி அடைந்து உடலில் இருக்கிற அத்தனை பிரச்சனைக்கு தீர்வு தேட முடியும். ஸோ இந்த மாதிரி பழுத்த காயை வச்சு நம்ம பல்லில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் நம்ம தீர்த்துக்க முடியும், சொத்தை பல் உள்ளிட்டது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது உங்களுடைய கணிப்பு கரெக்டு தான். கண்டங்கத்திரி அல்லது முள்ளு கத்திரிக்காய். ஸோ முள் இருக்கும் செடியில் பார்த்துக்குங்க. ஸோ சாதாரணமாக ஒரு தூக்கி எறிகிற ஒரு கேரி கவரு அல்லது ஒரு சின்ன தொட்டிலே வளர்த்த முடியும். எவ்வளோ பெருசாக வளர்த்திருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ இப்போ நம்மளுக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு? 1, 2. ஸோ இது ரெண்டு பல் வலிக்கு பயன்படுத்தலாம். இது மொத்த பிரச்சனைக்கு தீர்வு தர்ற மாதிரி பயன்படுத்தலாம். ஸோ இங்கே ஒன்று இருக்குது, ஓகேங்களா? ஸோ இப்போ இதை மூணையும் பறித்து வச்சு உங்களுக்கு விதை அனுப்புகிறேன், நாட்டு ரக விதை. ஸோ இந்த கத்திரிக்காயை வீட்டில் வளர்த்துருக்கு, முள்ளு கத்திரிக்காயை வீட்டில் வளர்த்துறதுக்கு விருப்பமுள்ள உறவுகள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். இதை காய வச்சு விதை எடுத்து தரேன். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி முக்கியமாக பயன்படுத்த போகிறோம். மிளகு ஆட்டி குழம்பு வைத்தல். குறைஞ்சது ஒரு 8 காய் இருக்கணும். ஒரு ஆளுக்கு வைக்கிறதா இருந்தால் 3 அல்லது 4 காய் இருந்தால் கூட போதும். மிளகு ஆட்டி நம்ம சிக்கன் குழம்பு வைப்போம்லங்க, அதே மாதிரி தான். ஆனால் புளியை வச்சுக்கணும். புளி கரைசல் வச்சு எடுத்தால் சரி. ஸோ இது கள்ளிப்பூச்சி விழுந்திருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுண்ணாம்பு தெளிச்சு விட்டால் போயிடும். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த செடியும் வீட்டில் வளர்த்துங்க. வீட்டில் வளர்த்த வேண்டிய 13 மூலிகைகளில் இதுவும் முக்கியம். இந்த இலைக்கும் பங்கு இருக்குது. அது அடுத்த பதிவில் வைக்கிறேன், இலையை வச்சு என்னென்ன பலனை பெறலான்னு. ஸோ நான் உங்கள் GEMC குரு, உங்கள் பவுனம்மாவோட.